கணவர் டிஜே வசி பத்தி தெரிய வந்திருக்க தகவல் அதிர்ச்சி ஏற்படுத்திருக்கு. பிரியங்காவை விட பத்து வயசு வித்தியாசத்துல இருக்கிற, அதாவது நாற்பத்தேழு வயசாகிற வசிக்கு இது முதல் கல்யாணமான பலர் கேள்வி எழுப்பின நிலையில ஒரு தகவல் பரவலா பேசப்பட்டு வருது. அதாவது லண்டன்ல செட்டில் ஆன ஈழத்தமிழரான வசி ஒரு அழகான ஈழத்தமிழ் பெண்ணை திருமணம் செய்துகிட்டதாகவும் இந்த தம்பதிக்கு மூன்று பெண் குழந்தைகள் இருக்குன்னு பேசப்பட்டு வருது. மேலும் கணவன் மனைவி இரண்டு பேரும் பிரிஞ்சிட்டதா சொன்னாலும் விவாகரத்து வாங்கி முறையா பிரிஞ்சாங்களான்னு எந்த தகவலும் கிடைக்கல. தோலுக்கு மேல வளர்ந்த மூன்று பெண் குழந்தைகளுக்கு அப்பாவா இருந்த வசியதான் விஜே பிரியங்கா இரண்டாவது கல்யாணம் பண்ணிருக்காங்களா. இதனால கொதிச்சு போன சில ஈழத்தமிழர்கள் தங்களோட வலை பக்கத்துல அவங்கள கண்டபடி திட்டி பதிவிட்டிருக்காங்க. அதாவது பிரியங்காவோட பழக்கத்துக்கு பிறகுதான் வசி தன்னோட முதல் மனைவியை வெறுத்து ஒதுக்கியிருக்காரு. மேலும் மூன்று பெண் குழந்தைகளோட நிலைமையும் பாவமா இருக்குன்னு கடுமையா விமர்சனம் செய்யறாங்க. ஆக்சுவலி இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலனாலும் வசியோட உண்மையான குடும்ப நிலவரம் என்னன்னு சரியா தெரிய வரல. இத சம்பந்தப்பட்டவங்க தான் ரிவீல் பண்ணாதான்.